உலகத்திலேயே முப்பது வயதான குழந்தைய கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த உலகத்துல வயதான குழந்தை எப்படி பிறந்தது? இது ஒரு அறிவியல் அதிசயம்தான். அந்த தகவலை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். அமெரிக்க தம்பதியான லின்சே மற்றும் டிம் பியர்ஸுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி உலகத்துடைய வயதான குழந்தை பிறந்திருக்கு. ஆய்வகத்துல கருமுட்டையும் விந்தணுவையும் சேர்த்து கருவாக்கி பல வருடங்கள் உறைய வைக்கிறதும், குழந்தை பெற முடிவெடுத்த பிறகு அதை கருப்பையில வைத்து வளர்த்து பிள்ளை பெறுவதும் நம்ம அறிந்த அறிவியல் தான். அந்த வகையில கடந்த முப்பது வருடங்களா உறைய வைக்கப்பட்டிருந்த ஒரு கருவை லின்சே மற்றும் டிம் பியர்ஸ் தம்பதி முறைப்படி தத்தெடுத்திருக்காங்க. அந்த கரு லின்சே கருப்பையில வைக்கப்பட்டு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி உலகத்திலேயே வயதான இந்த குழந்தை பிறந்திருக்கு. குழந்தைக்கு தாடியஸ் டேனியல் ஃபியர்ஸ் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. கரு உறைய வைக்கப்பட்டதுல இருந்து கணக்கெடுத்தா அந்த குழந்தைக்கு இப்போ முப்பது வயதாகுது. இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. அதோடைய வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய டிம் பியர்ஸ் இந்த குழந்தை, அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவரே குழந்தையா இருந்திருக்காரு. முப்பது வருடங்களுக்கு முன்பு உறைய வைக்கப்பட்ட இந்த கருவோட உயிரியல் பெற்றோர் ஐவிஎஃப் சிகிச்சை மேற்கொண்டிருக்காங்க. மூணு கருக்கள் உருவாக அதுல ஒண்ணு மட்டும் கருப்பையில சுமந்து பெற்றிருக்காங்க. இந்த ரெண்டும் அப்படியே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த தம்பதி அந்த கருமுட்டையை தத்தெடுத்து இப்போ ஒரு குழந்தையா மாத்திருக்காங்க. உலகத்திலேயே மிகவும் வயதான குழந்தை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பு இந்த குழந்தைக்கு இப்போ கிடைச்சிருக்கு.